வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். இந்திய ஹோமியோபதி உங்களை வரவேற்கிறது. இன்று இந்த வீடியோவில் வளர்ந்து கொண்டிருக்கும் கிரியாடினைன் நிலையை எவ்வாறு குறைக்கலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். ஆக வீடியோவை தொடங்குவோம். முதலில் நம் கிட்டினி பற்றி பேசுவோம். கிட்டினியை முதலில் நாம் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். கிட்டினி நம் உடலின் ஒரு முக்கிய உறுப்பு ஆகும். நம் கிட்டினி ஆரோக்கியமாக இருந்தால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். கிட்டினியை நுண்ணோக்கி மூலம் பார்த்தால் அதன் தெளிவு பகுதியை குளோமெருலஸ் என்று அழைக்கப்படுகிறது. குளோமெருலஸ் என்பது ஒரு வகையான வடியும் உபகரணம் ஆகும். இது நாம் குப்பை நிறைந்த இரத்தத்தை வடிகட்டி தூய்மையான இரத்தத்தை எங்கள் உடலின் முழுவதும் வழங்குகிறது, அதாவது சுழற்சி செய்கிறது. எனவே எங்கள் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் எங்கள் முழு உடலும் ஆரோக்கியமற்றதாக மாறும். எங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கிறது, எங்கள் இரத்த யூரியா அதிகரிக்கிறது, பொட்டாசியம் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. பொட்டாசியம் அதிகரிக்கும் போது இதய பிரச்சனை ஏற்படுகிறது, நிம்மதியின்மை உணரப்படுகிறது, கவலை ஏற்படுகிறது, அரிப்பு கூட உணரப்படுகிறது. இப்போது ஏன் அரிப்பு ஏற்படுகிறது என்றால் பாஸ்பரஸ் அதிகரிக்கிறது. ஏன் பாஸ்பரஸ் அதிகரிக்கிறது என்றால் உங்கள் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இல்லை. இது சிறுநீரகங்கள் பற்றிய தகவல். இப்போது நாம் எவ்வாறு நம் கிரியேட்டினின் அளவை குறைக்கலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் கிரியேட்டினின் அளவை குறைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முதலில் எதை கவனிக்க வேண்டும் என்றால் நம் உணவு முறையை, நம் உடலில் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்காதவாறு உணவு எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றிய வெறும் உணவு முறையை பின்பற்ற வேண்டும். முதலில் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய உணவில் உப்பு அளவை சமநிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் உப்பை சமநிலைப்படுத்திய இடத்தில் உங்கள் பாதி பிரச்சனை முடிந்துவிட்டது. சோடியத்தை நீங்கள் குறைக்க வேண்டும். டாடா உப்பிற்கு பதிலாக செந்தா உப்பை உபயோகிக்க வேண்டும். மற்றொரு வழி என்னன்னா உங்களை இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்ய வேண்டும். இப்போது உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்து விட்டது. இதுக்கு பின்னால் காரணம் உங்கள் இரத்த அழுத்தம். உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது உங்கள் கிரியேட்டினின் அளவும் அதிகரிக்கும். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் இரத்த அழுத்தத்தையும் மேலாண்மை செய்ய வேண்டும். நீங்கள் தினசரி கண்காணிக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் நீங்கள் கண்காணிக்கவும், மதியம் கண்காணிக்கவும், இரவில் படுக்க போகும் முன் கண்காணிக்கவும். எங்கு உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது என்று நீங்கள் பார்ப்பீர்களோ அங்கு அதை மருந்துகளின் மூலம் அல்லது சில வீட்டு வைத்தியங்களின் மூலம் உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். இரத்த அழுத்தம் பெரும்பாலும் சிறுநீரக நோயாளியின் நிலை அதிகமாகவே இருக்கும். சில சமயம் குறையும், சில சமயம் அதிகரிக்கும், சில சமயம் சமநிலையிலும் இருக்கும். நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்வதால் சில வீட்டு சிகிச்சைகளையும் செய்யலாம். உதாரணமாக வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து வைத்துக் கொள்ளவும். காலையில் எழுந்தவுடன் வெந்தய நீரை காலியா வயிற்றில் குடிக்கவும். இதனால் உங்கள் உயர்ந்திருக்கும் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
அதனால் நம்முடைய முதல் குறிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டுமெனில், நம்முடைய உணவில் சோடியம் அளவை குறைத்தல் வேண்டும். அதாவது செந்தா உப்பையே பயன்படுத்த வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்ய வேண்டும். அதை மருந்துகளின் மூலம் மேலாண்மை செய்து கொள்ளலாம். மூன்றாவது, உங்கள் சிறுநீரகம் சர்க்கரை காரணமாக சேதமடைந்திருந்தால் நீங்கள் சர்க்கரையை முற்றிலும் நிறுத்திவிட வேண்டும். உணவே சாப்பிடக்கூடாது. கார்ப்ஸ் எந்தவற்றில் இருக்கும் என்று தெரியுமா? உதாரணமாக நம் அன்னம், இதில் கார்ப்ஸ் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் அன்னத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதாவது நீங்கள் எது சாப்பிட்டாலும் அது உங்கள் சர்க்கரை அளவை அதிகரிக்கும். அதன் விளைவுகள் உங்கள் கிரியேட்டினின் மீது பாயும். ஆகவே நமக்கு கிரியேட்டினை குறைத்தல் வேண்டும். அதற்காக நம் உணவு முறையை தக்க வைத்தல் வேண்டும். இப்பொழுது கிரியேட்டின் என்ன என்று எங்கள் ஒரு வலுவான புரதம். ஆகவே நாம் இந்த புரதத்தை எவ்வாறு உருவாக்குகிறோம்? நம் புரதம் மிக அதிகமாக எடுப்பதால். எந்த புரதம்? விலங்கு புரதம். ஆகவே உங்கள் உணவிலிருந்து விலங்கு புரதத்தை நீக்க வேண்டும். குறிப்பாக சிவப்பு மாமிசம், கோழி, மீன் இதற்கு பயன்படுத்த வேண்டாம். மேலும் பால், தயிர், லஸ்ஸி, மோர், பன்னீர் ஆகியவற்றிலும் புரதச்சத்து உள்ளது. இவற்றிலும் பாஸ்பரஸ் உள்ளது. எனவே நீங்கள் அவற்றை எடுக்க வேண்டாம். நீங்கள் அவற்றை குறைத்து அல்லது நிறுத்தினால் உங்கள் கிரியேட்டினின் அளவு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் புகையிலை இல்லாத காய்கறிகளை சாப்பிட வேண்டும். அதாவது சுரைக்காய், பீர்க்கங்காய், கத்தரிக்காய், புடலங்காய், பாவக்காய், பச்சை பீன்ஸ் போன்றவை. இவற்றை எளிதாக சாப்பிடலாம். இவற்றில் புகையிலை அளவு குறைவாக இருக்கும். உங்கள் உணவில் பொட்டாசியம் நிறைந்த உணவை சேர்த்தால் இது நேரடியாக உங்கள் உடலின் பொட்டாசியத்தை அதிகரிக்கும். இதனால் உங்கள் இதய தாக்கத்தின் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன மற்றும் உங்கள் கிரியேட்டினின் எதிர்காலத்தில் குறையாது. எனவே உங்களுக்கு எந்த விதமான உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக உங்கள் உணவில் பொட்டாசியத்தின் அளவு மிகவும் குறைவாக இருக்க வேண்டும். சில பழங்கள் பற்றி நாம் பேசுவோம். இப்போது நீங்கள் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழங்களை சாப்பிட வேண்டும். அவை ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகளை கொண்டிருக்கும். இங்கு கூறப்பட்ட மூன்று விஷயங்கள் உங்கள் சிறுநீரகங்களில் உள்ள ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கவும் உள்ள நோவை சரி செய்யவும் உதவும். நீங்கள் நார்ச்சத்து, ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்ட பழங்களை உண்ண வேண்டும். எனவே நீங்கள் ஆப்பிள் அல்லது பப்பாளி உண்ணலாம். நீங்கள் நீரிழிவு நோயாளி என்றால் ஜாம்புளி மற்றும் கொய்யா பழங்களையும் உண்ணலாம். அதனால இந்த விஷயங்களை பின்பற்றி உங்கள் அதிகரிக்கும் கிரியேட்டினை கட்டுப்படுத்தலாம். இன்றைய வீடியோவுக்கு இதுவே போதும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.